Hello friends, this is Triple Kick Monty from Paul Garden. So நம்ம 3 கார்டு மாண்டி பார்த்துருப்போம். அதே மாதிரி இது ஒரு 4 கார்டு மாண்டி ட்ரிக். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 கார்ட்ஸ் இருக்குது. 3 3 of diamond and 1 queen of clubs. இந்த குயின் ஆஃப் கிளப்ஸ் தான் வந்து மணி கார்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த குயின் ஆஃப் கிளப்ஸ் எடுத்து அப்படியே பாட்டத்தில் வைக்கிறோம். ஸோ குயின் ஆஃப் கிளப்ஸு இப்போ டாப்பில் இருக்குது. ஸோ குயின் ஆஃப் கிளப்ஸ் வந்து செகண்ட் பொசிஷனில் இருக்குது. அப்படியே கவுண்ட் பண்ணி தேர்ட் பொசிஷன் கொண்டு போகிறோம். Just I shake the card, the money card கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆயிடுச்சு. Just I shake the card, the money card changed into 3 of diamond. So இதில் ஏற்கனவே 3 3 ஆஃப் டைமண்ட் இருக்குது. இதோடு சேர்த்து 4 3 ஆஃப் டைமண்ட் இருக்குது. 1 2 3 and 4, 4 3 of diamond இருக்குது. ஸோ ஒரு 3 ஆஃப் டைமண்ட்டை ரிமூவ் பண்ணிடலாம். இதில் என்ன கார்டு இருக்குது? 3 3 ஆஃப் டைமண்ட் இருக்குது, right? Just I shake the card, just I twist the card, money card appears in the middle. So card ட்ரிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு ஸ்பெக்டேட்டர் ஒவ்வொரு மாதிரி கெஸ் பண்ணுவாங்க, இது எப்படி சாத்தியப்படும் அப்படின்ட்டு. சில பேர் நினைப்பாங்க நான் எக்ஸ்ட்ரா கார்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. Yes, this is my extra card. சில பேர் நினைப்பாங்க நான் எக்ஸ்ட்ரா குயின் யூஸ் பண்ணுறேன்னு நினைப்பாங்க. Yes, this is my extra queen. சில பேர் நினைப்பாங்க இந்த மணி கார்டு மார்க்டு கார்டாக இருக்கும் அப்படின்ட்டு. Yes, the money card is marked one. This is Triple Kick Monty.